ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் தேங்காய் பால் ஆப்பம் வாங்க செய்வோம்.
இன்றைக்கி ரெசிபி நம்ம வீட்டில் தேங்காய் பால் ஆப்பம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இது, புதுசெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் தெரியாத பசங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து ஒரு கிளாஸு புழுங்கல் அரிசி, ஒரு ஒரு கிளாஸ் வந்து பச்சை அரிசி, அதில் வந்து ஒரு பிடி உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி, இன்றைக்கி நம்ம செய்கிறோம்னா நேற்றுக்கே அரைச்சி வச்சுக்கணும். நேற்று சாயங்காலம் அரைச்சி வச்சா இன்றைக்கி காலையிலே செஞ்சுக்க முடியும். இல்லைன்னா இன்றைக்கி காலையில் அரைச்சோம்னா நைட்டுக்கு செஞ்சுக்கலாம். அது அதுக்கு வந்து பால் எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு ரெண்டு மூணு தேங்காய் நல்லா பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டிருக்கேன். அது துருவி கூட போட்டுக்கலாம், நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து சுடு தண்ணி, கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றணும். சூடுன்னா ரொம்ப சூடு வேணாம், கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கிற தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த மாதிரி சட்னி மாதிரி அரைச்சிக்கணும். ஒரே வாட்டி நம்ம மிக்சி பிடிச்சா கூட மொத்தம் பால் வந்துடும். இதுக்கு வந்து பார்த்திங்களா கொஞ்சம் வெத வெதப்பான தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிருக்கேன். நல்லா கிளறிக்கிட்டு இப்போ நம்ம வடை கட்டிக்கலாம். பாலெல்லாம் எடுக்கணும், தேங்காய் பால். அது நம்ம சுத்தமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே அதில் ஏதாவது இருந்தால் இதில் போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்ம பால் வந்து எடுத்துக்கலாம், வடைக்கட்டி எடுத்துக்கலாம். பால் பால் வந்து ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்களா, அதை வச்சு நம்ம பால் வந்து வடைக்கட்டிக்கலாம். இது வந்து நம்ம சுடு தண்ணி நம்ம ஊற்றணும் இல்லைங்களா, அதனால் ஒரே மட்டையாக பாலெல்லாம் வந்துடும் நமக்கு. இன்னொரு வாட்டி அது மிக்சி போட தேவையில்லை. ஒரு வாட்டிக்கே சுடு தண்ணி ஊற்றுனதுனால மொத்த பால் ஒரே வாட்டி நம்ம புழிஞ்சாலே போதும். இப்போது வடைக்கட்டி புழிஞ்சிட்டோம்னா மொத்த பால் வந்துடும். இன்னும் ரெண்டாவது வாட்டி அது மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டிய தேவையில்லை, ஒரு வாட்டிக்கே போதும். அப்படியே நல்லா ஃபுல். அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுறது. சுடு தண்ணி ஊற்றினாலே பால், தேங்காயில் இருக்கிற பால் மொத்தம் நல்லா வந்து பார்த்திங்களா, அது வந்து வெறும் இதுதான், அதில் கொஞ்சம் கூட பால் இருக்காது. பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன்.
நம்ம தேவையான அளவுக்கு தான் நம்ம செஞ்சுக்கணும். இப்போ எங்களுக்கு இது மட்டும் போதும். அதனால் வந்து நான் இப்போ தண்ணி வந்து இதில் ஒரு அரை டம்ளர் அந்த தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிட்டு பார்த்திங்களா, அது வந்து ஆப்பம் சோடா ஒரு கொஞ்சம் ஆப்பம் சோடா போட்டால் தான் நமக்கு ஆப்பம் நல்லா இருக்கும். சிட்டிக்கு கொஞ்சோண்டு சோடா மாவு இதில் கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்கும். அந்த பதத்துக்கு நம்ம அந்த மாவில் தண்ணி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது ஆப்ப கடாய் விற்குது இல்லைங்களா? அந்த காலத்துலலாம் இரும்பு கடாயே இருக்கும் ஆப்ப கடாயன்றது. இப்போ எல்லாமே நான்ஸ்டிக்கில் வந்ததுனால நான் வந்து இது வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து இப்போது ஆப்பம் சுடுறேன் பாருங்கள். இப்படியே ஊற்றிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கணும். ரவுண்ட் பண்ணால் நமக்கு சுற்றி வந்து கிறிஸ்பியாக வரும். சென்டரில் வந்து அப்படியே பன்னாட்டம் ஸ்பாஞ்ச் மாதிரி சென்டரில் வந்து அந்த மாவு நிற்கும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் மூடி வச்சு, இதுக்கு எண்ணெய்லாம் நிறையா பிடிக்காது. நான் கொஞ்சமாக மேலே அப்படியே போட்டிருக்கேன். ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போது தேங்காய் பாலுக்கு வந்து ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். அதில் சர்க்கரை மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம அந்த இனிப்புன்றது வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும். சிலருக்கு வந்து இந்த பால் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா குருமா வச்சு சாப்பிடுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் தேங்காய் பால் ஆப்பம்ன்றத நம்ம சென்னையில் வந்து நல்ல ஃபேமஸான ஒரு ரெசிபி. தேங்காய் பால் விட்டு தேங்காய் பால் செஞ்சு ஆப்பம் அன்றது ரொம்ப டேஸ்டான சுவையான ஒரு ரெசிபி. இது வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை, நல்லா சிம்பிளான ரெசிபி தான். அது வந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆகும் ஒவ்வொரு ஆப்பம் செய்யறதுக்கு. தோசை மாதிரி அப்படி சுட்டோமா எடுத்தோமான்றதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் நேரம் ஆகும். அது ஹைலையும் வைக்கக்கூடாது, ரொம்ப சிம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஆப்பம் சுடணும். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டோம்னா ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, ஒரு புடி உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். நல்லா ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியிலன்னா அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் போட்டு கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி செய்கிறதா இருந்தால் நேற்று சாயங்காலமே ரெடி பண்ணி வச்சுக்கணும் மாவு, அப்போ தான் நல்லா இருக்கும்.
பார்த்திங்களா, ஆப்பம் ரெடி ஆகிட்டே இருக்குது. பார்த்திங்களா, சுற்றி எப்படி சிகப்பாக வந்தது, சென்டரில் வந்து பன்னு மாதிரி வந்திருக்கு, ஸ்பாஞ்சு மாதிரி.
பன்னு மாதிரி வரும்.
அதுதான் ஆப்பம். ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு வந்து அந்த பால் வச்சு அந்த ஆப்பம் சாப்பிட்றது வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அந்த தேங்காய் பாலுன்றது எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு இது. அதனால் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஃபன் ஐட்டம் தேங்காய் பாலுன்றது. சிலருக்கு பால் பிடிக்கலன்னா குருமா மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம வெஜிடபிள் குருமா செஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அது செஞ்சு கூட சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பால் தான், குருமாலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் பால் வச்சு, தேங்காய் பால் வச்சு நான் ஆப்பம் சுடுறேன். மாவு வந்து இந்த பதத்துக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றி இப்படி தான் நீங்கள் கரெக்டான பதத்தில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொஞ்சம் இது பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக வராது. அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும்.
கடைசி வரைக்கும் பார்க்கணும்.
பார்க்கணும், லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் நான் எப்படி செஞ்சுருக்கேன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ஹோட்டல் சமையல் கிடையாது, நம்ம வீட்டு சமையல், ஆரோக்கியமான சமையல். நம்ம கடையில் வாங்கிறது எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். அட்லீஸ்ட் மசாலா பொடி கூட நானே அரைச்சி வீட்டில் வச்சுக்கிறேன். எல்லாமே வீட்டில் வச்சு நான் செய்கிற சமையல் தான், நம்ம வீட்டு சமையல். பார்த்திங்களா ஆப்பம் எப்படி இருக்குது பார்த்திங்களா, சுற்றி கிறிஸ்பியாக வந்தது, சென்டரில் அப்படி ஸ்பாஞ்சு பன்னு அந்த மாதிரி வந்திருக்கு.
ஸ்பாஞ்சு மாதிரி வரும்.
இப்படி தான் வரணும். எல்லா பதத்தோடு நம்ம அதெல்லாம் கரெக்டாக அளவோடு போட்டு நம்ம அரைச்சோம்னா தான் அந்த மாதிரி வரும். அதில் ஏதாவது கொஞ்சம் உளுந்து ஜாஸ்தியானா கூட நம்மளுக்கு இது இந்த பதத்துக்கு வராது. அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக நான் எப்படி சொல்லியிருக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், டேஸ்ட்டும் தெரியும் எப்படி செஞ்சுருக்காங்கன்றது. சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா பத்து பேருக்கு போய் சேரும், அவங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா இருந்துச்சுன்னா அவங்களும் கமெண்ட் பண்ணுவாங்க. என்கிட்ட நிறைய ரெசிபி எல்லாம் இருக்குது, வீட்டில் செய்கிற சமையல் டெய்லி ஒன்று செய்கிறேன், அதெல்லாம் வைக்கிறேன் உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக தனியாக ஒன்றும் செய்யலை, எங்கள் வீட்டில் செய்கிறது தான். எங்கள் பசங்க வெளி ஊரில் இருக்காங்க, அவங்களும் இது பார்த்துட்டு செஞ்சுக்குவாங்க. மம்மி செஞ்ச சமையல் நல்லா இருக்கும், அவங்களுக்கு பிடிக்கும் நல்லா. அதனால் வந்து அவங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். அதே பசங்களும் நிறைய பேர் வெளியில் இருப்பாங்களே, ரூமில் இருப்பாங்க, நாலஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு நான் காட்டுறேன். இது நம்ம வீட்டு சமையல், ஹோட்டல் சமையல் கிடையாது, ரெஸ்டாரண்ட் சமையல் கிடையாது, டாபா சமையல் கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம டெய்லி நம்ம.